First Page நேயர்களுக்கு வணக்கம். தேமுதிக பாமகவுடன் தவெக கூட்டணி டீல், பரபரக்கும் அரசியல் சூழல். 2026 சட்டமன்ற தேர்தலில் ஒரு மெகா கூட்டணியை உருவாக்குவோம், அது எங்கள் தலைவர் விஜய் அவர்களுடைய தலைமையில் தான் அந்த கூட்டணி இருக்கும், அவர் தான் அந்த கூட்டணியை வழிநடத்துவார், அவர் தான் முதலமைச்சராக இருப்பார் அப்படிங்கிற ஒரு அரசியல் நகர்வுகளோட தவெக முன்னெடுக்குது. இந்த கூட்டணியில் விஜயோட தேமுதிக பாமக கூட்டணிக்குள் இணைவதற்குண்டான சாத்தியக்கூறுகளை தவெக முன்னெடுக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கின்ற பொழுது பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தைகள், அடுத்தடுத்த கட்ட நடவடிக்கைகளை ரொம்ப தீவிரம் காட்டுறாங்க. தேமுதிக தவெக இணைகின்ற போது அங்கே வந்து விஜயகாந்த் விஜய் அவர்களுடைய கூட்டணி, அதாவது தேமுதிக விஜய் அவர்களுடைய கூட்டணி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். ஏற்கனவே விஜயகாந்த் அவர்கள் இருந்தபோது ஜெயலலிதா அவர்கள் முன்னாள் முதலமைச்சர், அதிமுகனுடைய பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் இருந்த காலகட்டத்தில் விஜயகாந்த் அவர்கள் மிகப்பெரிய களமாடினார். அரசியலில் தவிர்க்க முடியாத தலைவராக விஜயகாந்த் அவர்கள் வளர்ந்து வந்தார். சட்டமன்றத்தில் அவருடைய பேச்சு வந்து அதிரடியாக இருந்தது. மிகப்பெரிய ஒரு திருப்புமுனையை ஏற்படுத்துவதற்காக பல்வேறு அரசியல் நகர்வுகளை முன்னெடுத்திருந்த தேமுதிக அவருடைய ஒவ்வொரு அரசியல் நகர்வுகளையும் தமிழகம் மக்கள் வந்து உற்று கவனிக்கக்கூடிய ஒரு அரசியலாக இருந்தது. அடுத்த முதல்வர் விஜயகாந்த் தான் வரப்போகிறார், ஒரு மாற்று சக்தியாக உருவாகி கொண்டிருக்கிறார். திராவிட கட்சிகள் அதிமுக திமுகவுக்கு அடுத்தபடியாக தேமுதிக வந்து ஒரு பெரிய கட்சியாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. விஜயகாந்த் அவர்கள் முதல்வராக போகிறாருங்கிறது மக்கள் மத்தியில் ஒரு அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கையாக சிம்மாசனம் போட்டு உட்காரக்கூடிய அளவில் விஜயகாந்த் அவருடைய பேரும் புகழும் வளர்ந்திருந்தது. அது வந்து சில பல காரணங்களால் அது தடைப்பட்டது. அது விஜயகாந்த் அவர்களும் உடல்நலம் குன்றி அவர் மறைந்து விட்டார். இன்று தேமுதிகவை கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வழிநடத்தி சென்றிருக்கிறார். இந்த சூழல்ல தவெகவுடன் தேமுதிக கூட்டணி டீலிங்கு, பாமக கூட்டணி டீலிங்கு இப்படி ஒரு கட்டம் போய்கிட்டு இருக்கு. இந்த சூழல்ல இவர்கள் மூவரும் இணைகின்ற பட்சத்தில் ஒரு மெகா கூட்டணியாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. தவெகவை பொறுத்த வரைக்கும் சிறுபான்மையர்கள் வாக்குகளை வந்து நம்ம பெரும்பாலும் பெற வேண்டும். கிறிஸ்துவர்கள், இஸ்லாமியர்களுடைய வாக்குகளை வந்து வெகுவாக நம்ம கவர்ந்திருக்கணும் தான் பல பொது பிரச்சனைகளுக்கு குரல் கொடுக்கக்கூடிய சமீப காலமாக பொது பொது பிரச்சனைகளுக்கு விஜய் அவர்கள் குரல் கொடுத்து அவர்களுக்கு பக்கம் மக்கள் பக்கம் நின்று களமாடக்கூடிய ஒரு சூழலை வந்து நம்ம பார்க்குறோம். இந்த நிலையில சிறுபான்மையினர் வாக்குகள் பாஜக அதிமுக கூட்டணிக்கு போகக்கூடுவதற்கு வாய்ப்புகள் கிடையாது. அந்த சிறுபான்மையினர் வாக்குகள் ஒன்று திமுகவுக்கு போகும், இன்னொன்று இல்லை அப்படின்னா அந்த வாக்குகளை நாம் எப்படி பெறுவது அப்படிங்கிறது தாவேகானுடைய அரசியல் நுணுக்கமாக கவனிக்கப்படுகிறது. இந்த பார்வை வந்து எப்படி இருக்கும்? தேமுதிக பாமக கூட்டணி தவெகவுடன் இணைகின்ற போது இது ஒரு மெகா கூட்டணியாக, வெற்றி கூட்டணியாக மாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இது சவாலான தேர்தல் அப்படின்ற சவாலான தேர்தல் தான். 2026 தேர்தலை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி எதிர்பார்த்த அந்த அரசியல் நகர்வுகள் நடக்காமல் போய்கிட்டு இருக்கிறதுனால அவர் பாஜக பக்கம் ஏதோ ஒரு அழுத்தத்தினால அங்கே போனார். ஆனால் இந்த அழுத்தம் அங்கே பாஜகவிலிருந்து வராமல் இருந்திருந்தால் நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமி இவங்களுடைய கூட்டணியை ஃபார்ம் பண்ணியிருப்பார். தவெக, பாமக, தேமுதிக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளை ஃபார்ம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருந்தது. இன்னொரு கட்டத்திலையும் எடப்பாடி பழனிசாமியும் முயற்சி செய்து கொண்டு இருக்கிறார். அது சக்சஸ் ஆகலை அப்படின்னா தவெக வந்து தட்டி தூக்க போகுது தேமுதிகவையும் பாமகவையும். இந்த சூழலை தான் எடப்பாடி பழனிசாமி பாமகவுக்கு ஒரு நூல் விட்டு பார்க்குறாரு. அந்த நூல் அங்கே போய் சரியான இடத்துல ஒர்க் அவுட் ஆகுமா? அந்த கூட்டணி டீலிங், கூட்டணி பேரங்கள், தொகுதி பங்கீடுகள், குடுக்கல் வாங்கல், இந்த மாதிரியான விஷயங்கள் எடப்பாடி பழனிசாமி அதில் ரொம்ப தெளிவாக காய் நகர்த்துவார். அந்த கூட்டணி கணக்கு சரியாக போடுவாரா எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்கிறது. இந்த இடத்துல அதிகப்படியான வாய்ப்புகள் தவெகவிற்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கு. தேமுதிக பாமக ஒரு கூட்டணியில் இணைத்து ஒரு மாபெரும் கூட்டணியை அமைக்கின்ற போது இது திமுகவுக்கும் பாஜக அதிமுக கூட்டணிக்கும் மிகப்பெரிய டஃப் கொடுக்குற ஒரு கூட்டணியாக மாறும் அப்படிங்கிறதுல எந்த அளவுக்கும் சந்தேகம் இல்லை. பொறுத்திருந்து பார்க்கலாம். 2026-ல் தமிழக வெற்றிக் கழகம் விஜய் அவர்களுடைய இலக்கை நாங்கள் வெற்றி கூட்டணியாக அமைத்து நாங்கள் வந்து ஆட்சியை பிடித்து ஆக வேண்டும் அப்படிங்கிற இடத்துல தீவிரமாக இருக்கிறாங்க. அந்த தீவிரமான அரசியல் பயணத்தில் விஜய் பின்னணியில் அரசியல் பின்புலம் சார்ந்த அரசியல் அனுபவம் வாய்ந்த பல்வேறு கட்ட குழுக்கள் அவர் பின்னாடி இயங்குது அப்படிங்கிறத நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. நம்ம வந்து பொறுப்பில் இருக்கக்கூடிய ஜான் ஆரோக்கியசாமியோ இல்லை வந்து ஆதவ அர்ஜுனாவோ இன்னும் பல்வேறு நிர்வாகிகள் மட்டும் இல்லை, பின்னாடி இருந்து பொறுப்பு இல்லாமல் விஜயுடன் ஒரு ஆலோசகராக அரசியலில் மிகவும் தேர்ச்சி பெற்ற ஒரு 10-15 பேர் கொண்ட ஒரு குழுவை வந்து விஜய் அவர்கள் வைத்திருக்கிறார். அந்த பின்னணியில தான் விஜய் அவர்கள் வந்து செயல்படுகிறார் அப்படிங்கிறத ஒரு பெரிய எதிர்பார்ப்பை கிளப்பி இருக்கிறது. இந்த அடிப்படையில் விஜய் அவர்கள் அடுத்தடுத்த அரசியல் நகர்வுகளில் ஒவ்வொரு கட்டத்திலேயும் ஒரு மக்கள் மத்தியில் ஒரு செல்வாக்கும் மக்கள் தொண்டர்கள் மத்தியில் ஒரு எதிர்பார்ப்பும் கிளப்பி இருக்கிறது. குறிப்பாக அரசியல் கட்சி தலைவர்கள் மத்தியில் ஒரு அதிர்வலையும் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய விஜய் அவர்கள் 2026 சட்டமன்ற தேர்தலிலும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவார். ஒரு அரசியல் மாற்றத்தையும் ஆட்சி மாற்றத்தையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு வல்லமை விஜய் அவர்களுக்கு இருக்கு அப்படிங்கிறது ஒரு புள்ளி விவரமாக பார்க்க முடிகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். தவெக, தேமுதிக, பாமகவை பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு இந்த கூட்டணி அமைக்கிறதுல பெரிய முயற்சி பண்ணுறாங்க. இதில் வெற்றியா தோல்வியாங்கிறத விட இந்த கூட்டணி அமைந்தால் அது வந்து வெற்றி கூட்டணியாக மாறும் அப்படிங்கிற ஒரு கருத்தும் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.